ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல நல்லா ஒரு பழுத்த வாழைப்பழமாக ஒரு நாலு எடுத்து அடுப்பு மேலே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு, நெய் நல்லா சூடான அப்புறம் இந்த வாழைப்பழத்தை போட்டு நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இதை இந்த மாதிரி வந்த அப்புறம் இப்படி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அப்படியே கொடுத்தா மேக்ஸிமம் வந்து குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு மட்டுமே இல்லைங்க, பெரியவங்க கூட நிறைய பேர் வாழைப்பழத்தை கோல்டு பிடிக்கும்னு சொல்லி சாப்பிடாமையே விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா வாழைப்பழத்தை நீங்கள் டெய்லி எத்தனை வேணால் சாப்பிடலாம், கோல்டே பிடிக்காது. இப்போ நல்லா இந்த மாதிரி வறுத்து வெளியே எடுத்த அப்புறம் பாருங்கள், அப்படியே லைட்டாக இப்படி வச்ச உடனே உடனே இது நல்லா அமுங்கி வருது. ஏன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன். இது வந்து ஒரு சின்ன சைஸ் தான், உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு நம்ம இப்போ சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, வாழைப்பழம், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா சோம்பு பவுடர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு ஒரு நல்ல இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு டோ மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் பணியார கல்லுலேயும் சுட்டு எடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை பணியார கல்லில் வேண்டாம், உங்களுக்கு போண்டா மாதிரி வேணும்னா போண்டா மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா தோசை போல் கூட நீங்கள் செய்யலாம். இதை வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் த தண்ணி மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தோசை மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாவதாக கடாயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். மூணாவதாக பணியாரக்கல். இது மூணுத்தில் எந்த மெத்தடில் வேணால் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கடாயில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா நம்ம வெளியே எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும் ஸ்நாக்ஸு. ஈவினிங் டைமில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்குறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதுலேயே வந்து இந்த மாதிரி பொரிக்கிறேன். அதனால் வந்து நான் போடும்போதே இது அடியில் வந்துருச்சு. உங்களுக்கு வந்து நிறைய எண்ணெய் வந்து அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக எண்ணெய் ஊற்றி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இதை மூணு விதமாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். தவா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடாய், இல்லைன்னா பணியாரக்கல். மூணு மெத்தடில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எது வேணால் செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் நான் ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே எடுத்துடுறேன். இன்னும் கொஞ்சம் இது வேகட்டும். நான் இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். இதில் நான் வந்து சோடா யூஸ் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட்டு லைட்டாக சோடா போட்டு செஞ்சிங்கன்னா இது நல்லா இன்னும் பெருசு பெருசாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.